ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி வந்து நான் ஆர்பிஎல்ஐ ஸ்கீமில் ஒரு சில சின்ன ஐடியாஸு சொல்லலான்னு விருப்பப்படுறேன். ஆர்பிஎல்ஐங்கிறது வந்து ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸு. அதை வந்து நான் இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் இதை பற்றின டீட்டெயில் போட்டிருக்கேன். இல்லை சம் சின்ன இன்ட்ரொடக்ஷன் வேணால் கொடுத்துட்றேன். இது வந்து கிராமப்புற மக்களுக்காக உள்ளது. ப்ளஸ் இதில் வந்து நம்ம படிக்கவே இல்லை, என்கிட்ட Aadhaar, PAN, any two proofs தான் இருக்குது, அதை வச்சு நான் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இன்சூரன்ஸ் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட அதிகபட்ச தொகையே பத்து லட்சம் தான் நம்ம சம் அஷ்யூர்டாக நிர்ணயம் பண்ண முடியும். அதில் இஏன்னு ஒரு பாலிசி எடுக்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இதை கிராம் சந்தோஷ்னு சொல்லுவாங்க. இப்போ பத்து லட்ச ரூபா நான் பாலிசி எடுக்கிறேன். லட்சங்களுக்கு வந்து இந்த காலத்துலேயே மதிப்பில்லாமல் இருக்குது. நமக்கு இன் ஃப்யூச்சரில் என்ன நிலமைங்கிறது யாருக்கும் தெரியாது. பாலிசி நம்ம ஒன்று எடுக்க போகிறோம்னாலே நம்மளோட ஃபேமிலிக்கான செக்யூர் பண்ணுறதுக்காக தான். அதை வந்து நான் அசட்டாக சேர்த்து வைக்கிறத விட இதுவும் கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு நான் நினைப்பேன். காரணம் என்னென்னா, நம்ம அசட்டுன்றது வந்து எல்லாராலையும் சேர்த்துற முடியாது. அதெல்லாம் இல்லாதவங்க இந்த மாதிரியாவது நம்ம நம்ம ஃபேமிலிக்கு நாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இந்த ஸ்கீம்லலாம் நாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பத்து லட்ச ரூபா ஒரு பாலிசி எடுத்து என்னால் மாதம் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கட்டிட முடியும் அப்படின்னு நினச்சி ஒழுங்காக கட்டாமல் லேப்ஸ் ஆகிறத விட நான் வந்து ஒரு மூணு டைப்பாக பிரித்து இதை எழுதியிருக்கேன். உங்களுக்கு ஐடியா கிடைக்குதான்னு பாருங்கள். இப்போது பத்து லட்ச ரூபா பாலிசி தான் எடுக்க முடியும். நீங்கள் ஒரே பத்து லட்சம் எடுத்தாலும் சரி, எப்படி பிரித்தாலும் சரி, பத்து தான் அதிகபட்சம். ஒரு அஞ்சு லட்ச ரூபா பாலிசி எடுங்க. உங்களோட தோராயமான வயது முப்பதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஐம்பது வயசில் அதுக்கான மெச்சூரிட்டி வேணும்னு நிர்ணயிக்கிறீங்க. இருபது வருஷம் மாதம் மாதம் கட்டலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. இந்த தொகையை ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபா கட்டுற மாதிரி வரும். உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் கிடைக்கும். உங்க நீங்கள் நிர்ணயித்த தொகை அஞ்சு லட்சம். உங்களோட மொத்த இன்சூரன்ஸ்க்கான வட்டி, போனஸ் எப்படி வேணால் சொல்லலாம், நாலு லட்சத்தி எண்பதாயிரம். மொத்தமாக ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் இருபது வருஷத்தில். இருபது வருஷமும் நீங்கள் ரிஸ்க்கு கவர்லேயும் சேஃபாக இருக்கலாம். இது ஒரு டைப்பு. மாதம் ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணுன்றது கண்டிப்பாக இப்போ இருக்கிற எல்லாராலையுமே நம்மளால் மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாராலையுமே முடியும். ரெண்டாவது சாய்ஸு, ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயை முப்பது டு நாற்பது ஒரு ஷார்ட் பீரியடில் போடலாம். ஏன்னா எனக்கு இப்போ நடுவில் நான் ஏதோ ஒரு செலவுக்கு வேணுன்றப்ப, என்னோட குழந்தையோட படிப்பு செலவுக்கு, இல்லை நான் இந்த ஒரு நாற்பது வயசுக்குள்ளே ஒரு இடம் வாங்குவேன், இல்லை வீடு கட்டலான்னு ஐடியாவில் இருக்கேன், ஏதோ சம் அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு ஷார்ட் பீரியட் சூஸ் பண்ணோன்னா இதை வந்து ஆஃப் ஏர்லியாக சூஸ் பண்ணுங்க. ஆஃப் ஏர்லி அது வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பத்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் கட்டுற மாதிரி. நீங்கள் நிர்ணயித்த தொகை ரெண்டு லட்சம் தொண்ணூத்தாறாயிரம் வட்டி ரெண்டும் சேர்ந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் உங்களுக்கு கிடைக்கும் பத்து வருஷத்தில்.
தேர்ட் ஒன், ஒரு மூணு லட்ச ரூபாய் ஒன்று, உங்களோட முப்பது வயசு அறுபது வயசில், அதை வந்து நான் வந்து private employee, government employee no problem. உங்களுக்கு வந்து அறுபது வயசில் நாம் உட்காரும் போது ஒரு ரெஸ்ட்டுன்னு எடுக்கும் போது நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் இருந்தால் நம்ம யாரையும் எதிர்பார்க்காம நம்மளோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ், நம்மளோட பர்சனல் எக்ஸ்பென்ஸை நாம் பார்த்துக்கிற மாதிரி சேஃபாக இருக்கணும். அதை வந்து நம்மளோட பிள்ளைங்க நம்மளை பார்ப்பாங்க பார்க்க மாட்டாங்கன்றது நெக்ஸ்ட்டு. நாம் எப்பயுமே பணத்துக்காக யாரையும் சார்ந்து இல்லாமல் இருக்கணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. முப்பது டு அறுபது வயசு வரைக்கும் இதை எடுக்கிறோன்னா வருஷத்துக்கே எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா தான். நீங்கள் நிர்ணயித்த தொகை மூணு லட்சம். உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம். மொத்தமாக சேர்ந்து ஏழு முப்பத்தி ரெண்டு கிடைக்கும். இப்போ அந்த நேரத்தில் நாம் இதை சீனியர் சிட்டிசனில் போட்டு வட்டி வாங்கி வச்சு கூட சாப்பிட்டுட்டு போயிடலாம், யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தாமல் இருக்கலாம். இந்த இந்த முப்பது வருஷத்துக்கும் நமக்கு ரிஸ்க்கு கவர் ஆகுது. ஒரு பத்து லட்ச ரூபாயை தனியாக ஒரு ப்ரீமியமாக எடுக்கிறத விட இதை மாதிரி ஐடியா இப்படியே தான் எடுக்கணும்னு நான் சொல்லலை, இதை மாதிரி பிரித்து உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மந்த்லி கூடவோ குறையவோ, ஆஃப் இயர்லி கூடவோ குறையவோ, இயர்லி கூடவோ குறையவோ பிளான் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் நான் சீக்கிரமாக எனக்கு ஏதோ ஒன்றுனா கூட ரெண்டு பாலிசியை நான் அனுபவிச்சுட்டு ஒரு பாலிசியை என் குழந்தைங்களுக்கு விட்டுட்டு போன மாதிரி கூட இருக்கும். உங்களுக்கு இந்த ஐடியா நல்லா இருக்கான்னு பாருங்கள். இதை விட நல்லா இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.